குற்றவாளிகளுக்கு தண்டனை அறிவிக்காம எப்படி சாப்பிட போக முடியும் அப்படின்னு பிரியாணி அபிராமிக்கு தீர்ப்பு வழங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட போன நீதிபதி அவர்கள் சாப்பிடாம திரும்ப வந்து நீதிபதி அவர்கள் அபிராமிக்கு முன்னாடி மிக கடுமையான கோபத்தோட பேசியிருக்கிற விஷயங்கள் தான் இது சரியான தீர்ப்பு அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாரும் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நீதிபதி அவர்கள் தீர்ப்பு அளிச்சது மட்டும் இல்லாம அபிராமியை பார்த்து நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டு லெப்ட் ரைட் வாங்கியிருக்காரு. குன்றத்தூர் பிரியாணி abhirami வழக்க கண்டிப்பா யாராலையும் மறக்க முடியாது. கடந்த 2018ஆம் ஆண்டு குன்றத்தூர் அபிராமியும் பிரியாணி மாஸ்டர் மீனாட்சி சுந்தரமும் குடிக்கிற பால்ல அதிகப்படியான தூக்க மாத்திரையை கலந்து abhirami தான் பெற்ற பசங்களான மகன் மற்றும் மகளை கொலை செஞ்சிருக்காங்க. இந்த வழக்குல கைது செய்யப்பட்ட அபிராமியையும் மீனாட்சி சுந்தரத்தையும் கடந்த 7 ஆண்டுகளா சிறையில வச்சிருந்தாங்க. இந்த வழக்கு வந்துட்டு செங்கல்பட்டு நீதிமன்றத்திலையும் காஞ்சிபுரம் நீதிமன்றத்திலையும் விசாரணைகள் நடைபெற்று வந்தது. முழு விசாரணை முடிஞ்சு வியாழக்கிழமையான இன்னைக்கு இறுதியான தீர்ப்பு வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு இருந்தது. அந்த வகையில தான் குற்றம் நிரூபிக்கப்பட்டு நீதிபதி செம்மல் அவர்கள் தீர்ப்பளிச்சிருக்காரு. முதல்ல பேசிய நீதிபதி அவர்கள் தாம் பெற்ற குழந்தைகளையே கொலை செய்த வழக்குல முதல் குற்றவாளியா அபிராமியையும் இரண்டாவது குற்றவாளியா மீனாட்சி சுந்தரத்தையும் குறிப்பிட்டு தீர்ப்பு வழங்கிய நீதிபதி வந்துட்டு இதற்கான தண்டனை என்ன அப்படிங்கறத நான் சாப்பிட்டுட்டு வந்து சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சாப்பிட போன நீதிபதி அவர்கள் வெறும் 10 நிமிடத்துல நீதிமன்றம் திரும்பிய நிலையில இப்படிப்பட்ட ஒரு கேவலமான குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்காம எப்படி நான் சாப்பிட போறது அப்படின்னு, அந்த சாப்பாடு எனக்கு தொண்டையில இறங்குமா அப்படிங்கிற மாதிரி தண்டனை விவரங்களை நான் அறிவிச்சிட்டு சாப்பிட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்கள் சிவக்க கடுமையான கோபத்தோட நீதிபதி அவர்கள் தண்டனையை அறிவிச்சாரு. அந்த வகையில இந்த முக்கியமான வழக்குல அபிராமிக்கும் மீனாட்சி சுந்தரத்துக்கும் தூக்கு தண்டனை தான் வழங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பமா இருந்தாலும் நான் வாழ்றது காந்தி தேசம், கண்ணுக்கு கண் மண்ணுக்கு மண் உயிருக்கு உயிர் அப்படிங்கிற மாதிரி தான் அப்படிப்பட்ட தண்டனை வழங்க முடியாம சூழ்நிலை தடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு தாயே வந்துட்டு தான் பெற்ற குழந்தைகளை தன்னுடைய காம இச்சைக்காக இப்படி கொலை செஞ்சிருக்கிறது ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு, நம்மளுடைய நாட்டுல குழந்தை பாக்கியம் இல்லாம எத்தனையோ பெண்கள் தவம் இருந்து காத்திருக்காங்க அப்படின்னு, ஆனா நீங்க இப்படி ஒரு குற்றத்தை செஞ்சிருக்கிறது மன்னிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த வழக்குல முதல் குற்றவாளியா அபிராமியையும் இரண்டாவது குற்றவாளியா மீனாட்சி சுந்தரத்தையும் சேர்த்து 2 பேருக்கும் வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை அப்படிங்கிற மாதிரி உத்தரவிட்டு நீதிபதி அவர்கள் தீர்ப்பளிச்சிருந்தாரு. இதுக்கு முன்னாடி அபிராமியும் மீனாட்சி சுந்தரமும் சில கோரிக்கைகளை முன் வச்சிருந்தாங்க. இதுல மீனாட்சி சுந்தரம் வந்துட்டு நான் ஏற்கனவே 7 ஆண்டு சிறையில இருந்துட்டேன் அப்படின்னு, என்னுடைய தாய் தந்தை 70 வயதை கடந்தவர்கள், நான் உங்களை பாத்துக்கணும் அப்படின்னு கருணை காட்டி என்னைய வெளியே விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்திருக்காரு. இதே மாதிரி அபிராமியும் வந்துட்டு நானும் என்னுடைய பெற்றோர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு, அதனால என்னுடைய தண்டனையை குறைச்சு தீர்ப்பளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா நீதிபதி அவர்கள் இது எல்லாத்துக்கும் மறுப்பு தெரிவிச்சு இந்த பொறுப்புணர்வு எல்லாம் காம இச்சைக்காக இரு குழந்தைகளை கொலை செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இரக்கம் காட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி நீதிபதி அவர்கள் இறுதியா அவருடைய தீர்ப்பையும் தண்டனையையும் அறிவிச்சிருக்காரு. இந்த தண்டனையை பலரும் இப்ப வரவேற்று தமிழக மக்கள் பலரும் அவங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த தண்டனையை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.